ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இந்த தீபாவளி கடையில் வாங்குறதோட ஸ்வீட்டு காரம் எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி பண்ணலாமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பர்ஃபி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி மைதா மாவு, கோதுமை மாவு, ஏன் கடலை மாவு கூட யூஸ் பண்ணலைங்க. பொட்டுக்கடலை வச்சு இந்த மாதிரி சாஃப்டான பர்ஃபி ஈஸியான மெத்தட்லேயே பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரே ஒரு கப் பொட்டுக்கடலை கிராம்ஸில் பார்த்தோன்னா 150 கிராம்ஸ் இருக்குது. சும்மா 5 நிமிஷத்துக்கு அடுப்பு மீடியம் டு லோ வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒயிட்டாக கலர் இருக்கட்டும், கலர் மாறக்கூடாது. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கூல் ஆகட்டும். ரெண்டாவது பாருங்கள், ஒரே ஒரு கப் சர்க்கரை. உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்குது அதே கப்பில் எல்லா மெஜரிங் வச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். எடுத்து பார்க்குறேன், எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். எந்த மாதிரி தான் வேணும். வேறு பவுலில் மாற்றிட்டு இதே ஜாரில் ஒரு கப் பொட்டுக்கடலை நல்லா கூல் ஆகிட்டு இருக்குது. கூடவே ஏலக்காய் தூள் போட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம். எடுத்து பார்த்தா கொஞ்சம் மூட்டை மாதிரி தெரியுது. அதுக்காக ஜல்லடையில் நல்லா செலச்சி எடுத்துக்கலாம். நம்ம பர்ஃபி ரெடி பண்ணால் நைஸாக இருந்தால் தான் பர்ஃபி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், வேஸ்டேஜ் மேலே எவ்வளோ வந்து இருக்குது. கண்டிப்பாக செலிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நைஸாக வந்து இருக்குது பாருங்கள். நம்ம பொட்டுக்கடலை எடுத்து இருக்கோம் இல்லை, அதே கப்லேயே ஹாஃப் கப் நெய் சூடு ஆயிட்டு பிறகு நம்ம செலச்சி வச்சுருக்கோம் பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துட்டு ரெண்டாவது சர்க்கரை பவுடர் ஒரு கப் நல்லா கரெக்டாக போடுங்க. இனிப்பு பார்த்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். அரை கப் நெய் போட்டிருக்கோம். மாவுல எங்கேயோ போயிட்டு இருக்கு பாருங்கள். இன்னும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கம்மியாக போல இருக்குது, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா தீபாவளிக்கு நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஸ்வீட்டில் எல்லாமே மிக்சிங்காக இருக்குது, கண்டிப்பாக இது சாப்பிடக்கூடாதுன்னு. அதுக்காக நீங்கள் வெளியே வாங்குறத விட வீட்டில் ரெடி பண்ணால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா 4 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் கப்பில் பார்த்தோன்னா அரை கப் இருக்குது. நீங்கள் 5 ரூபாய் பாக்கெட்டு 4 பாக்கெட் சேர்த்துக்கலாம். மில்க் பவுடர் சேர்த்தனா நம்ம பர்ஃபி அதிகமாக டேஸ்ட் ஆயிரும். ஏன்னா தீபாவளி ஸ்பெஷலாக இருக்குல்ல. கடையில் அதிகமாக காசு போட்டு வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணால் டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக கூட இருக்கும். நம்ம மாவில் இந்த மாதிரி டெக்ஸ்சர் வந்தால் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு பிளேட்டு இந்த மாதிரி சின்ன ட்ரே இருந்தால் கூட நெய் தடவிட்டு பர்ஃபி மாவு போடுங்க.
எல்லாமே போட்டு ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிக்கலாம். ஏன்னா பர்ஃபி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சும்மா ஹாஃப் அன் ஹவருக்காக ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடியாக இருக்குது. சீக்கிரமாக சாப்பிட்ணும், அதுக்காக நான் 10 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். பாருங்கள், ஆஃப்டர் 10 மினிட்ஸ் சைடில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, கட் பண்ணிவிட்டு பீசஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இருக்கு இல்லை ஈஸியான மெத்தட்லேயே தீபாவளி ஸ்பெஷல் பொட்டுக்கடலை பர்ஃபி. இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். உங்கள் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா please like and share, subscribe to my channel. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு போங்க. Thanks.